இந்த பக்கம் வந்து பாரு.
ஆமாம், வந்துக்கிட்டே இருக்கே. செம, பரவாயில்ல.
சாப்பிட்டு பார்க்குறியா?
கொடுங்க, சாப்பிட்டு பார்ப்போம்.
இதுலேயும் நல்ல பழம் எடுத்துக்கலாம். இது வந்து காய் இதில் தான் இருக்குது. பழமாக நல்ல பழமாக பார்க்க எல்லா பக்கமும் இருக்குடா.
ஆனால் இவ்வளோ பரவாயில்லையே. நீ முத முதலையாக மிராக்கிள் ஃப்ரூட் சாப்பிட போகிறோம் காய்ஸ்.
சரி, இது எதுவும் சாப்பிட முடியாது.
சாப்பிட்லாம்ல?
ம்,
முதல்ல காமிச்சிருங்க.
மிராக்கிள் ஃப்ரூட் இதான்.
உள்ள விதை இருக்கு, விதையை சாப்பிட்றத.
ம்
விதை கருப்பாக இருக்கும். க விதை கருப்பாக இருக்கா என்ன?
ம்
கருப்பாக இருக்கா பச்சையாக இருக்கா? ஆ,
மூன்று
லைட்டாக இனிப்பாக இருக்குது.
இல்லை, ஒரு நாள் ஃபுல்லாக.
அவ்வளோதான், முடிஞ்சிச்சு.
ஒரு நாள் ஃபுல்லாக தண்ணி இருக்கா?
எதுக்கு
தண்ணி குடித்தா இனிக்குன்னு சொன்னீங்களே.
சாப்பிடு, இது நல்லா மெல்லு.
சாப்பிட்டேன்,
ஒரு அஞ்சு நிமிஷம்.
லைட்டாக விதையும் சாப்பிட்டேன். அதனால ஒன்றும் இல்லை. இல்லை,
தண்ணி அதில் குடிச்சிக்கலாம். நல்லது, அதுவும் நல்ல தண்ணி தான். நாங்கள் இங்கே தான் குடிச்சிட்டு இருக்கோம்.
இது நல்லதுங்க.
செமையாக இருக்குண்ணா தண்ணி குடிச்சானே. நெல்லிக்காய் நெல்லிக்காய் மாதிரி இல்லை, லைட்டாக இனிப்பாக இருக்குது. என்ன சொல்கிற, லைட்டாக இனிப்பாக இருக்குது, ஆனால் புளிப்பாகவும் இருக்குது.
கீழே தம்பி, கீழே லெமனை நெட்டியில் வச்சிருக்கேன் லைட்டாக ஒரு எடுத்துருவாங்க.
என்னது லெமனா?
ம்,
Hi guys, welcome to theselvanshow. இன்றைக்கி வந்து நம்ம என்ன ஃப்ரூட், மிராக்கிள் ஃப்ரூட்டு சாப்பிட்ருக்குறோம். அது சாப்பிட்டா எல்லாம் எல்லாம் ஒரு நாள் ஃபுல்லாக இனிப்பாக இருக்குல்லண்ணா.
டுவெல் ஹவர்ஸ் சொல்கிறாங்க.
டுவெல் ஹவர்ஸ் இனிப்பாகவே இருக்குது என்ன சாப்பிட்டாலும். லைட்டாக சின்ன பழம் தான். நான் கூட பெரிய பழமாக பெருசம்பழம் மாதிரி வரும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். சின்ன பழம் தான். எதுக்கும் எது சாப்பிட்டாலும் இனிப்பாக இருக்குமா.
நானே எதிர்பார்க்குறேன், நானே எதிர்பார்க்குறேன். எத்தனை கை வச்சிருக்கா?
மிராக்கிள் ஃப்ரூட் நிறைய ஏகப்பட்ட காய் காய்ச்சிருக்கு. இதான் இந்த செடி தான். காலையில் நேதாஜி அண்ணன் வீட்டுக்கு இன்றைக்கி ஒர்க் அவுட் பண்ணலான்னு வந்தோம். அதுக்கு பார்த்தா சர்ப்ரைஸ், மிராக்கிள் ஃப்ரூட்டில் நிறையா மிராக்கிள் நடந்துருச்சு மிராக்கிள் ஃப்ரூட்டில். ஏன்னா
ஆமாம், நீ ஒர்த்து தான்.
பரவாயில்ல, எத்தனை ஃப்ரூட் வந்தால் வேறு லெவல். ஆமாண்ணா, இப்போ இனிப்பா ரொம்ப இனிப்பாக தெரியுதுண்ணா. அப்போ இனிப்பா லைட்டாக இனிப்பாக இருந்துச்சுண்ணா. இப்போ ரொம்ப டைம் ஆக ஆக எச்சம் முழுங்குறதும் கூட இனிப்பாக இருக்குதுண்ணா.
வேற லெவல் தான். எச்ச முழுகிறதும் கூட லைட்டாக இனிப்பு, இனிப்பு கலந்த புளிப்பு.
தெரியும், பண்ணா தெரியும்.
பாருங்களேன் எத்தனை ஃப்ரூட்ஸ் இருக்குன்னு. இங்கே ஒன்று இருக்கா, இது
இல்லை,
இது இங்கே ரெண்டு இருக்கு, இங்கே ஒன்று இருக்கு. சரியா ஃபுல்லாக தான் இருக்கு.
இங்கே
ம் இங்கே இருக்குது. இதெல்லாம் சரியான பழம். ஆனால் சின்னதாக தான் இருக்குது. அது அதுலேயே மேலே தான் தோல் மாதிரி தான், அதுதான் ஃப்ரூட்டு.
மேக்ஸிமம் இல்லை.
உள்ளே லைட்டாக இருக்க கொட்டை இருக்குது. லெமன் லெமன் சாப்பிட போகிறோம். லெமன் சாப்பிட்டாலும் இனிப்பாக இருக்குமாண்ணா?
ம் சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லு.
லெமனை காட்டுங்க ஒரு பீஸ்.
இல்லை சாப்பிடலாமா?
ம் லைட்டு லைட்டாக லைட்டாக ரெண்டு ட்ராப்பு.
எப்படி
லைட்டாக புழிஞ்சு விடுங்க.
அண்ணா? செம்மையாக இருக்குண்ணா. ஜூஸில் குடிப்போம்ல, அதிலும் பா சுகர் போட்டால், சுகர் எவ்வளோ சுகர், ஒரு அஞ்சாறு கரண்டி சுகர் போட்டால் எப்படி இருக்கும் அது மாதிரி இருக்குண்ணா. வேற லெவலில் இருக்குண்ணா உண்மையாலுமே. கொஞ்சம் கூட புளிக்கவே இல்லை. ஆஹா செம. நீங்க சாப்பிட்ருக்கிறீங்களா? ஆனால் செம்ம இனிப்பு. லெமன் ஜூஸ் குடிச்சா எப்படி இருக்கும், நிறையா சுகர் போட்டு அந்த மாதிரி இருக்கு.
எலுமிச்சம்பழம்டா, அது மட்டும் இங்கே கடிச்சு சாப்பிட்டுட்டு இருக்க.
நல்லா இருக்கே. ஆஹாஹா.
இது ஃபுல்லாக உங்களுக்கு இனிப்பு சாப்பிட்டா.
இனிப்புன்னு இல்லை, அந்த புளிப்பும் அந்த இதுக்கு டேஸ்ட்டுக்கு செம்மையா இருக்கு. லைட்டாக புளிப்பு தெரியுது. இப்போ வெறும் லெமன் சாப்பிட்டா சாப்பிட முடியாது நார்மலாக, ரொம்ப புளிக்கும் இல்லை. அதான் அந்த ஜூஸ் குடிச்சதுல எசன்ஸ் அதிகமாக இருந்துச்சுன்னா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்குண்ணா.
இது நல்லா இருக்கு பழுக்கல, இன்னும் நல்லா பழுக்க விட்டுருக்கேன்.
ஆஹா
அப்பா நல்லா சாப்பிடுவோம்.
செம்மையா இருக்கு guys. Lemon must try miracle fruit.
இல்ல அப்பா மேலே
உண்மையாலுமே இது மிராக்கிள் ஃப்ரூட்டு தாண்ணா.
ஏ
உண்மையாலுமே இது மிராக்கிள் ஃப்ரூட்டு தான். லெமன் ஜூஸ் மாதிரியே இருக்குண்ணா.
செல்வா காலையில் சர்ப்ரைஸ் ஆயிட்டா.
சர்ப்ரைஸ், செமையா இருக்குண்ணா உண்மையாலுமே. இது
எனக்கே சர்ப்ரைஸாக தான் இருந்துச்சு. ஒரு பழம் இருந்துச்சு.
உள்ள பார்த்தா வெளியே தெரியல, நல்லா பார்த்தா தான் தெரியுது.
இது எவ்வளோண்ணா செடி மிராக்கிள் ஃப்ரூட்டு?
முந்நூற்றம்பது ரூபா.
முந்நூற்றம்பது ரூபாயா?
ம் அப்பா எங்கே படுத்துருக்கீங்களா?
அவ்வளோதானா? ஒர்த்து முந்நூற்றம்பது ரூபாய்க்கு.
டீ சாப்பிட்றீங்களா? பழம் என்ன எவ்வளோ பழம் வந்து தெரியுமா?
செமையாக இருக்குது Miracle Fruit. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சின்ன பழம் தாங்க, ஆனால் ஃபஸ்ட்டு எடுத்தோடனே இனிப்பு டேஸ்ட்டே தெரியல. அடுத்து லைட்டாக தண்ணி குடித்தேன். ஒரு ஒரு நிமிஷம் ஆனோடனே தான் லைட்டாக இனிப்பு தெரிஞ்சுச்சு. அப்புறம் கார்த்தி ப்ரோ வந்து அந்த லெமன் லெமன் வந்து கொடுத்தாரு. லெமன் குடித்தது ஜூஸ் குடித்தா எப்படி இருக்கும், ரா லெமனை வந்து அவ அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. பா செமையாக இருக்குது. ஓகே கைஸ், பாய். ட்ரை பண்ணி பாருங்க, மஸ்ட் ட்ரை.
நிறைய பிஞ்சு விட்டுவிட்டா.
நிறையா வந்திருக்கு.
இங்கே பாரு,
ஆமாம் ஆமாம், இங்கே அங்கே கீழே ஒன்று இருக்குது.
இங்கே பாரு,
நிறையா வந்திருக்கு.
கீழே ஒன்றும் இல்லைடா காத்தாரு தம்பி. இங்கே பாரு,
ஓ, ஏகப்பட்டது வந்திருக்கு.
உட்காந்து சொல்லி கொடு.
இப்போ ஒர்க் அவுட் பண்ண போகிறோம். வாயை என்ன அந்த இது Miracle Fruit என்ன பண்ணுதுன்னா வாயை ஹேக் பண்ணிடுது அந்த டேஸ்ட் பட்டு இதெல்லாம். அதான் எல்லாமே ஸ்வீட்டாக தெரியுது. ஏன்னா
ம் யூஎஸ் எல்லாம் பேன் பண்ணிட்டாங்களாம் பழத்தை.
ஏன்
தெரியல, சாப்பிட்டு சூசைட் பண்ணிக்கிறாங்களா,
சூசைட் பண்ணிக்கிறாங்களா? ஏ
பாய்சன் சாப்பிட்றாங்களா தெரிய மாட்டேங்குதா.
ஓ, பாய்சன் சாப்பிட்றப்ப இனிப்பாக இருக்கணும்னு சொல்லிட்டு படத்துல எல்லாம் தேனை கலந்து குடிப்பாங்கல்ல, அந்த மாதிரி இதை சாப்பிட்டு பாய்சன் அடிச்சிடுறாங்க, நல்லா இனிப்பாக இருக்குன்ட்டு.
அதனால
ஓ சரி சரி, இன்று ஒரு தகவல்.
டூ அம்மா.
அப்படி பண்ணி அப்படி பண்ணி ஆ அவ்வளோதான். அப்படியே மேலே தூக்கி நிறுத்திடுங்க.
ஆ அவ்வளோதான் அவ்வளோதான். வரும்போது அங்கே வரும்போது தூக்கிடணும்.
ஆ அவ்வளோவே தானா, அவ்வளோவே தானா, வேற லெவல்ண்ணா. போலீஸ். இந்த இந்த ரோப் செம்மையாக இருக்கும், என்னோட வெயிட்டாக இருக்கும்.
இதை மார்க்கிங்க, அதான் மார்க்கிங்க. அந்த ரெண்டு இதில் வந்து வெளி இங்கே வா, இங்கே ஒரு டியூப் இருக்கா,
எது?
ம் ம்
உள்ள ஒரு டியூப் இருக்கு. அது வந்து இங்கே கனெக்ட் ஆகுது. இங்கே பாரு, இங்கே வந்து கனெக்ட் பண்ணியிருப்பாங்க, கீழே டச் பண்ணாமல் கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. அதுதான் இந்த லாக் வச்சிருக்கு.
ம்
ஓகே, இது வந்து இந்த உள்ள ஒரு டியூப்புக்கும் வெளியே ஒரு டியூப்புக்கும் வேக்கம் இருக்கும், ஏரே இருக்காது.
ம்
ஃபுல்லாக ஸ்ட்ரக் பண்ணி எடுத்து வேக்கம் இருக்கும். அந்த உள்ள இருக்கிற டியூப்பில் உள்ளே இருக்க வந்து காப்பர் கோட்டிங் ஒன்று இருக்கும்.
ஓகே.
ஒரு இதில்.
ம் என்ன பர்பஸ்க்காகனா, இது ஒரு ஃப்ளாஸ்க் மாதிரி வச்சுக்க.
ம்.
சன்லைட் வந்து படுது. இப்போ பகலில் சன்லைட் வந்து போகும், வெயிலில் அடிக்கும்போது உள்ளே வந்து அந்த ஹீட் உள்ளே போகும். உள்ளே அந்த காப்பரில் ஹீட் ஆகிட்டு இருக்கும். காப்பர் கோட்டிங் ஹீட் ஆகி டென் மினிட்ஸ் இதாகிட்டு இருக்கும். ஈவினிங் டைம் ஆகும்போது என்ன ஆகும்? கம்மி இருக்கும். ஈவினிங் டைம் ஆகும்போது என்ன ஆகும்? இது வந்து வெளில ஜில்னஸ் இருக்கும்.
ஹீட் வராது.
அந்த ஜில்னஸை உள்ளே அலோவ் பண்ணாது.
ம்.
அதுதான் ஒரு வால். இல்லைன்னா ஈவினிங் என்ன ஆகும்? மறுபடியும் தண்ணி ஃபுல்லாக பைப்பெல்லாம் ஜில்லாக ஜில்லுன்னா மறு நைட் ஃபுல்லாக எல்லா தண்ணியும் கோல்டு வாட்டர் ஆகிடும் மறுபடியும். அதுக்காக அதே மாதிரி டேங்கும் இது இது அவுட்டர் டேங்கு. இன்னர் டேங்க் வந்து இந்த ஃபுல்லாக இருக்குது. இந்த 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 சர்க்கிள் இருக்குது.
இது மட்டும்தான். ம்.
ம் ஓகே. இல்லை இல்லை, இது மேலே ஒரு கவர் தான். அது உள்ளே டேங்க் இருக்குது, இன்னொரு டேங்க் இருக்குது.
அதான் அதான். டேங்க் வந்து இது மட்டும்தான்.
இதுக்கு எல்லாம் பஃப் இன்சுலேட் பண்ணியிருப்பாங்க.
ம்.
ஓகே, அதுவும் ஃப்ளாஸ்க் மாதிரி தான் வச்சுக்க.
ம்.
இந்த டியூபே வந்து இன்னர் டேங்க் தான் கனெக்ட் ஆகிருக்கும். இது சும்மா தான் ஓரிங் போட்டு லாக் பண்ணியிருப்பான்.
ஆ.
ஓகே, இது இன்லெட்டு.
ம்.
ம் அவுட்லெட் எப்பவுமே மேலே தான் இருக்கும்.
ம்.
பைப்பு கீழே இருந்தால் கூட இன்லெட்டு கீழே முடிஞ்சிடும். அவுட்லெட் பைப்பு மேலே வரைக்கும் இவ்வளோ தூரத்துக்கு இந்த இந்த ஹைட் வரைக்கும் வச்சிருப்பாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கும்.
ம்.
பார்த்தியா? இங்கே இங்கே தொட்டு பாரு தண்ணியை, இங்கே தொட்டு பாரு பைப்பை,
ஓகே, ஓகே.
ஹீட்டாக இருக்கும்,
ஹீட்டாக இருக்கும்.
ம்.
ஓகே, இது ஹீட்ரு.
ஆமாம். ம்.
ம் இது என்ன பேசிக் பிரின்சிபல்னா, இப்போது ஹீட்டாக ஹீட் ஆகும் என்ன நல்லது. பச்சை தண்ணி ஹீட் ஆகும்போது என்ன ஆகும்? டென்சிட்டி என்ன ஆகும்?
அடர்த்தி கம்மியாகும்.
கம்மியாகும். அடர்த்தி கம்மியாச்சுன்னா என்ன ஆகும்? மேலே போகும்.
ம். அது கம்மியாச்சுன்னா ஆவியாயிடும்.
அடர்த்தியான தானே கீழே இருக்கான். அடர்த்தினா
ஹீட் அது ஹீட் ஆச்சுன்னா மேலே வந்துடும்.
ஓ, அதோட இது. ஆ, சரி சரி.
ஓகே, ஹீட் ஆகிட்டா தண்ணியில் மேலே வரும்.
அதோட கடினத்தன்மை.
கோல்டு வாட்டர் கோல்டு வாட்டர் கீழே தான் இருக்கும்.
ம்.
இது எப்படி பார்த்தீங்கன்னா, குளத்தை குளிக்கும் போது மேலே ஒரு தண்ணி சூடாக இருக்கும், கீழே ஒரு தண்ணி ஜில்லுன்னு இருக்கும்ல, சேம் அதே பிரின்சிபல் தான்.
ம். ம்.
அதனால தான் பைப்பு கீழே இன்லெட்டு கீழேயும் அவுட்லெட் மேலே வச்சுருப்பாங்க. இப்போ இந்த டேங்க்லேயே இந்த பக்கம் சொல்கிற மாதிரி கீழே வந்து எப்படி எருமை பாலம் பசும்பால் பசும்பால் அதே காமெடி தான் இது.
எறும்பால்.
ஓகே, கீழே வந்து உனக்கு வந்து கோல்டு வாட்டர் தான் இருக்கும், மேலே ஹாட் வாட்டர் இருக்கும். இப்போ ரெண்டுமே மிக்ஸ் ஆனாலும் இங்கேயும் கொஞ்சம் ஹீட்டாக தான் இருக்குது. இது எப்படி வேலை செய்யும்னா, நீ தண்ணி நீ டேப் திறக்கும் போது மேலே இருக்குது தானே ஹாட் வாட்டர், ஹாட் வாட்டர் கீழே இறங்குமா?
ஆமாம்.
அப்படி இறங்கும். ஒரு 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 டப் கப்பு இறக்குங்க, கீழே வெளில எடுத்தீங்கன்னா ஹாட் வாட்டர் எடுத்தீங்கன்னா ஒரு கப்பு கோல்டு வாட்டர் உள்ளே வந்து மிக்ஸ் ஆகும்.
ரெண்டும் சேர்ந்து கூடும். ம்.
அப்போ வந்து
ஓகே கைஸ், இதுதான் சோலார் வாட்டர் ஹீட்டரோட ஒர்க்கிங் பிரின்சிபல். அணுக வேண்டிய number Sivaselvan. Selvan so like share subscribe பண்ணிருங்க.
கீழே நெல்லிக்காய்.
பாய்.
கீழே இருக்குல்ல?